ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Madurai Nisha. இப்போ பாருங்கள், நம்ம வந்து நம்மளோட செடி தோட்டத்தை பார்க்க போகிறோம். நிறைய செடி எனக்கு வளர்க்கணுன்னு ஆசை தான். ஆனால் வந்து இடம் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த பாருங்கள், டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன். இது வந்து டிசம்பர் பூச்செடி. இது வந்து பிச்சிப்பூ குச்சிங்க. பிச்சிப்பூ குச்சி வச்சா வருமா அப்படின்ற ஒரு டவுட்டு இருந்துச்சு. ஆனால் நான் வச்சு செடி வச்சு வந்திருக்கு இதுக்கு முன்னாடி. அதனால் பறிச்சுட்டு வந்து குச்சி உடச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கள், அது கொஞ்சம் காயாமல் தான் இருக்குது. வச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து எங்கள் தங்கச்சி வீட்டிலேருந்து பாருங்கள், மருதாணி செடி பறிச்சுட்டு வந்து வச்சேன். அது என்னென்னா அங்கேயே கொஞ்சம் காஞ்சிருச்சு. இது பாருங்கள், கனகாம்பரம் செடி. இது வந்து பச்சை மிளகாய் செடி. இது பாருங்கள், பூ எங்கே விட்டுருக்கு பாருங்கள். இவ்வளோதான் வேர் பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் இதுலேயே பூ வந்துருச்சு பாருங்கள். இந்த டேபிள் ரோஸ் கலரு. அடுத்து இது ரொம்ப படர்ந்துருச்சுங்க. இதை எடுத்து அடுத்து தொட்டியில் தான் வைக்கணும். ரொம்ப படர்ந்துருக்கு. அதுக்கடுத்து மதுரையிலேருந்து கொண்டுட்டு வந்த வேப்ப மரங்க. சின்ன செடியாக கொண்டுட்டு வந்தேன், நல்லா வளர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த செடிக்கு வந்து நல்லா கொடி கட்டி விட்டுருக்கேன். நல்லா மேலே வரைக்கும் ஏறி இருக்கா. அதுக்கடுத்து பாருங்கள், ஒரு பிச்சிப்பூ குச்சி கொண்டுட்டு வந்து வச்ச குச்சி, பெரிய குச்சி. இது வந்து முளைக்கவே இல்லைங்க. இந்த குச்சி வந்து இதுதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கேருந்து ஒரு குச்சி கொண்டுட்டு வந்து வச்ச குச்சி இங்கே பாருங்கள், லேசாக தழுத்துறதுக்கு பாருங்கள், முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிச்சிப்பூ குச்சி வச்சா கண்டிப்பாக வரும்னு நான் வச்சு செடி வச்சு வந்திருக்கு. அதே மாதிரி பாருங்கள், இந்த ஒரு குச்சி தாங்க கொஞ்சம் தழுத்து விட்டுருக்கு. மற்ற செடியெல்லாம் விடலைங்க. இங்கே பாருங்கள், இது வந்து டிசம்பர் பூச்செடி பாருங்கள், மல்லிகைப்பூ குச்சி கொண்டு வந்து வச்சேன், வரவே இல்லை பாருங்கள். அடுத்து வந்து மருதாணி குச்சி பாருங்க, மருதாணி குச்சி வச்சது நல்லா முளைச்சிருக்குங்க. ரெண்டு மூணு குச்சி முளைச்சிருக்கு. ஆனால் பாருங்கள், பக்கத்தில் எலி நோண்ட ஆரம்பிக்குது. அந்த எலி வந்து நோண்டாமல் இருக்கிறதுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், மருதாணி குச்சி முளைச்சிருக்கு. அதுக்கு அடுத்து பாருங்கள், முக்கியமான செடி பாருங்கள், டேபிள் ரோஸ் ஒயிட்டும். இதில் வந்து என்னென்னா, இப்போ தான் மருதாணி குச்சி இந்த குச்சி ஊண்டி வச்சுருக்கேன். வாழை மரம் வாழை மரம் ஊண்டி வச்சது வந்திருக்குங்க, இலை வந்துருச்சு. அது போக இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடி. இதுவும் பிச்சி குச்சி வச்சுருக்கேங்க, இன்னும் இது முளைக்கலை. இது வந்து டிசம்பர் பூச்செடி. பாருங்கள், கரும்பு.
கரும்பு செடி பாருங்கள், நல்லா ஒன்றுக்கு ரெண்டு மூணு செடி ஆயிடுச்சு. நல்லா அங்கே பாருங்கள், இங்கே ஒன்று வந்திருக்கு, இங்கே ஒன்று வந்திருக்கு, இங்கே ஒன்று வந்திருக்கு. கண்டிப்பாக செடி வளர்க்குறது ரொம்ப நல்லது தான் வீட்டுக்கு. வச்சுருக்கேன், எல்லா செடியுமே வச்சுருக்கேங்க. அந்த பாருங்கள், வெத்தலை செடி பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன் தங்கச்சி வீட்டிலேருந்து. இன்னும் வந்து இலை விடலை, இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தான் இருக்குது. இந்த கரும்பு செடி பார்த்திங்கன்னா நான் வச்சப்போ கூட வீடியோ போட்டிருக்கேங்க, சின்னதுலேருந்தே வீடியோ போட்டிருக்கேங்க. நல்லா ஆனால் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நல்லா கட்டையாயிடுச்சு, நல்லா வந்திருக்கு. டிசம்பர் செடியும் அப்படி தான், சும்மா இதெல்லாம் வந்து விதை முளைச்சி விதை விழுந்ததில் முளைச்சதுங்க. மருதாணி செடி தான் வச்சுருக்கேன், இன்னும் வரலை, அப்படியே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் வச்சேன். இங்கே பாருங்கள், அந்த மல்லிகைப்பூ குச்சியே இப்படி வளைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக இது முளைக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். குச்சி வச்சா எப்பவுமே கண்டிப்பாக இப்படி வளைச்சி வைக்கணும். இந்த பிச்சி குச்சி பாருங்கள் வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் காற்று பாருங்கள் எப்படி சிலு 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 சிலுன்னு காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. செடியெல்லாம் வந்து இப்போ எறும்பு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது நல்ல ஐடியா சொல்லுங்கள். இந்த ஒரு பிச்சிப்பூ செடி முளைச்சாப்புல தான் இருக்குது, பார்ப்போம். டிசம்பர்லாம் பிடுங்கி, டிசம்பரில் நிறைய பெரிய மரமாக இருந்துச்சுங்க. பூ பூக்கும்போது செடியோடு காமிச்சிருக்கேன். ஆனால் பறித்து போட்டுட்டேன். இப்போ டேபிள் ரோஸ் இதுக தான் இருக்குது. இது பாருங்கள், ஒரு குட்டி மாதுளம்பழம் செடி. நான் வந்து மாதுளம்பழம் ரொம்ப அதிகமாக சாப்பிடுவேன். அது போட்டிருக்குது, இதில் வந்து முளைச்சி வந்திருக்குங்க ஒரு மாதுளம்பழம் செடி. செடி வைக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இடம்தான் இல்லை. ஆனாலும் அந்த இடத்துக்குள்ளே நான் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி செடியெல்லாம் வச்சுருக்கிறேன். இந்த செடியெல்லாம் நல்லா முளைச்சிருச்சுன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். வாழை மரம் கண்டிப்பாக எங்களுக்கு பிரியாணி சமைக்கிறனால வாழை மரம் கண்டிப்பாக வேணும். அதனால் ஒரு வாழை மரம் கொண்டுட்டு வந்து ரெண்டு மரம் வச்சுங்க பாருங்கள். ரெண்டு மரம் வச்சேன், ஒரு மரம் இலை வந்துருச்சு, இன்னொரு மரம் இன்னும் இலை வரலை, அப்படியே இருக்குது. ஒயிட் கலர் டேபிள் ரோஸ் பாருங்கள், நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஒரு கலர் தான் இருந்துச்சு, இப்போ ஒயிட் இது ரெண்டு கொண்டு வந்துச்சு. மருதாணி குச்சி நல்லா வந்துருச்சுங்க. அந்த பக்கம் வச்ச மருதாணி குச்சி.
எல்லோரும் வந்து செடி கொண்டுட்டு வந்து வைப்பாங்க. ஏதாவது ஒரு ஊர்லேருந்து கண்டிப்பாக செடி கொண்டு வந்து வைப்பாங்க. பாருங்கள், எல்லோரும் ஊர்லேருந்து என்ன எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லி பார்த்தா செடி எடுத்துகிட்டு வருவாங்க. அது எங்கேயுமே இருக்கிறது தான். யாருமே ஒரு செடி பார்த்தா ஆசைப்பட்டு ஒரு செடி கொண்டு வருவாங்க. ஆனால் நான் ஒன்று என்ன கொண்டு வந்தேன்னா மண்புழு கொண்டுட்டு வந்தேங்க. மதுரையிலேருந்து இங்கே ஒசூருக்கு வந்திருக்குங்க எங்கள் புதுசாக கெஸ்ட்டாக மண்புழு கொண்டுட்டு வந்தேன். அது எங்கே இருக்குன்னே தெரிலங்க, காணோம். எதுவும் வேறு எதுவும் சாப்பிட்ருங்களா, எங்கே போயிடுச்சுங்களா, காணோம். மண்புழு வச்ச மண்புழுவே காணோம். இருக்கும்னு நினச்சி தான் கொண்டுட்டு வந்தேன். அதனால அந்த மண்ணுக்குள்ளே தான் வச்சேன், ஞாபகம் இருக்குது. ஏன்னா இது அங்கேருந்து கொண்டு வந்த மண். எங்கள் ஊர் மண் வந்து செம்மண் தான். இந்த மண் வந்து நல்லா இருந்துச்சுங்க. செடி நல்லா அவங்க வீட்டில் முளைச்சதுங்க. அதுக்காக இது கொண்டுட்டு வந்தேங்க. அப்புறம் பாருங்கள் அப்புறம் பாருங்கள் பின்னாடி வந்து கொஞ்சோண்டு இடம் தாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோண்டு சந்து தான். இதில் வந்து இந்த இஞ்சி மஞ்சள் மஞ்சள் செடி வச்சுருக்கோம். மணி பிளான்ட் வச்சுருக்கேன் பாருங்கள். சோத்துக்கத்தாழை வச்சுருக்குறோம். செம்பருத்தி வச்சுருக்கிறேன். அதுக்கு அடுத்து பாருங்கள், எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முருங்கை மரம் வச்சு ஃபஸ்ட்டு காயே வதாங்க. பாருங்கள், நிறைய இது வந்து முள்ளு முருங்கை சாப்பிட்றாங்கல்லங்க ரொட்டி சுட்டு, அதோட மரம் பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு எங்கள் மொட்டு முருங்கை மரத்தில். ஏன் கிளியராக இல்லை பாருங்கள், காய் நல்லா நீல நீல காய்ங்க. எவ்வளோ நீல காயாக இருக்குது பாருங்கள். இந்த மரத்தில் வந்து இதை வந்து சளி பிடிச்சா சாப்பிடுவாங்கங்க. முள்ளு முருங்கை கீரைன்னு சொல்லிட்டுன்னு சளி பிடிச்சா சாப்பிடுவாங்க. ஒரு காய் கூட வந்து கொட்டை ஒன்று ரெட் கலரில் பூ பூக்கும். அதை கொ அந்த இதுக்குள்ளே ஒரு கொட்டமாக இருக்கும். அதை உரசி சூடு வைப்பாங்கல்ல, அந்த சூடு காய் தாங்க மரம் இது. இது வந்து உடம்புக்கு சாப்பிட்றது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. எங்கள் வீட்டிலேயே இருக்குது, பறித்து சாப்பிட்றது கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து இதை சாப்பிட்டா சளி பிடிக்காது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நெஞ்சு சளியெல்லாம் வந்து நல்லா ஒரு முறுக்கி விட்டுரும். நல்லா பாருங்கள், காய் ரெண்டு மூணு காய் இருக்குது முருங்கைக்காய். நாங்கள் எப்போவுமே போய் ஊரில் போய் தான் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வருவோம். ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. இந்த டைம் எங்கள் வீட்டிலே காய் வந்துடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். செடி வைக்கிறது கண்டிப்பாக நல்லதுதாங்க. ஆனால் செடியை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பாருங்கள், இதில் அந்த பூ கூட வந்துருந்துச்சுங்க. எங்கே இருக்குன்னு தெரில. அந்த பூ ரெட் கலரில் ஒரு பூ பூத்துருக்கும். அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த பூ. நான் அதை கூட ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இது வந்து சளி பிடிச்சி இதோட பச்சரிசி இருக்குது பாருங்கள், இதோட அரைச்சி வச்சு ரொட்டி மாதிரி சுட்டு எண்ணெயில் போட்டு இந்த ரோட்டுகளில் கூட போகும்போது கூட Madurai சைடெல்லாம் விற்பாங்க, கண்டிப்பாக தள்ளு வண்டியில் வச்சு விற்பாங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து லேசாக தான் போடுவாங்க, அதாவது டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை சாப்பிட யாரும் விரும்புகிறது கிடையாது, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, விரும்ப மாட்டேன்ட்டாங்க. பாருங்கள், இலை வந்து அன்றைக்கி பூரா இலையும் பறிச்சாச்சுங்க முருங்கை இலையை. அதனால் வெறும் காய் மட்டும், காயும் பூவாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து செடி வளர்க்குறது நல்லதுங்க. வீட்டில் செடி வளருங்க, பூச்செடி எல்லாமே நமக்கு என்றைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக உதவும் அந்த செடி. இப்போ பாருங்கள், நான் முருங்கை குச்சி கொண்டு வந்து வச்சனால எனக்கு முருங்கை கீரையும் கிடைக்கிது, காயும் கிடைக்கிது. நம்ம வீட்டில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்டுக்கிறோம்.